முருகாசரணம். மனிதனுக்கு முன் நிலையில் உள்ள விலங்குகளிடமும் பிராணிகளிடமும் கூட கோபம் என்னும் குணம் உண்டு என்பதை அறிய முடியும். இந்த கோபம் கருவின் தொடர்பால் மனிதரிடத்தில் சமய சந்தர்ப்பங்களால் கூடியும் குறைந்தும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. கோபம் சிறு குழந்தைகளுக்கு கூட வருகின்றது. கரு அமைப்பால் உருவமும் அறிவும், அறிவானது நிலைமாறி அடையும் குணங்களும் கூட அதே கருவை அமைப்பால் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன என தெரிகிறது. இதை மாற்றி அமைக்க மனதுக்கு ஒரு முறையான உளப்பயிற்சி, சிஸ்டமேட்டிக் சைக் பிராக்டிஸ் இன்றியமையாததாக இருக்கிறது. சினத்தை ஒழிக்க நடைமுறையில் வெற்றி அடையத்தக்க ஒரு பயிற்சி திட்டம் மனவளக்கலையில் உள்ளது. தற்சோதனை, குணநல மேன்மை, முழுமை பேறு இவற்றை அடக்கமாக கொண்டதால் குண்டலினி யோகம் கற்று மனம் ஒடுங்கி ஒடுங்கி தவமற்று பழகிய பின்னர்தான் இந்த சினத்தை வெல்லும் திறன் மனதுக்கு கிட்டும். அதனால்தான் ஆறு குண சீரமைப்பையும் துரியாதீத தவத்தையும் நாம் ஒன்றாக இணைத்து வைத்திருக்கின்றோம். இறைநிலையோடு கலந்து பழகி தவம் இயற்றத்தான் சற்றென்று விரிந்து சினமாக மாறாத தகமையை மனதுக்கு கிடைக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சினத்தை ஒழிக்க சித்தர்கள் எழுதிய கவிகளில் எடுத்துக்காட்டாக சில. சினம் மாண்டு போக அருள் சேர்ந்திருப்பதற்கெல்லாம் பத்திரகிரியார். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். திருவள்ளுவர். அருளா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் அணுத்துணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும். அருட்பிரகாச வள்ளலார். சினமெனும் பாம்பு இறந்தால் தாண்டவக்கோனே யாவும் சித்தியென்றே நினையேடா தாண்டவக்கோனே. இடைக்காட்டு சித்தர். நாணத்தை கவலையினை சினத்தை பொய்யை அச்சத்தை வேட்கைதனை அழித்துவிட்டால் அப்போதே சாவுமிங்கே அழிந்து போகும். மிக சத்தை பின்சொல்லேன் சினத்தை முன்னே வென்றிடுவீர் மேதினில் மரணமில்லை. மகாகவி பாரதியார். கோவமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை. கோவமே குடி கெடுக்கும். கோவமே ஒன்றையும் கூடிவர ஒட்டாது. கோபமே துயர் கொடுக்கும். கோபமே பொல்லாது. கோபமே சீர்கேடு. கோபமே உறவறுக்கும். கோபமே ஈனமாம். கோபமே எவரையும் கூடாமல் ஒருவனாக்கும். சதுரகிரியார்.
தத்துவ ஞானி வேதாந்த மகரிஷி. நன்றி.